இந்தியா முழுவதும் எதிர்க்கட்சிகளோட போராட்டம், இந்தியா முழுவதும் முஸ்லீம் அமைப்புகளோட போராட்டம், இதெல்லாம் நாளுக்கு நாள் நடந்துகிட்ருக்கு. இது ஏன் நடந்துகிட்ருக்கு அப்படிங்கிறத நம்ம கொஞ்சமாவது தெரிஞ்சுக்க வேண்டாமா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயம், இந்த போராட்டம் நடக்கிறதுக்கெல்லாம் காரணம் ஒன்று தான். மத்திய அரசு வக்பு சட்ட திருத்தம் கொண்டு வந்திருக்கு. அந்த சட்ட சட்டத்தில் வந்து பலவித புதிய விதிகளை மாற்றி எழுதியிருக்காங்க. அந்த விதிகள் வந்து அந்த வக்பு வக்பு வாரியத்தையும் முஸ்லீம் அமைப்புகளையும் கொஞ்சம் மனசு வழிபடுற மாதிரி சில விஷயங்கள் இருக்கிறதா சொல்கிறாங்க. ஆனால் அந்த வ அந்த வழி என்னன்னு அந்த விஷயத்துக்கு, அந்த போராட்டத்துக்கு, அந்த களத்துக்குள்ளே நாம் போக வேண்டாம். இப்போ அந்த மத்திய அரசு கொண்டு வந்துள்ள புதிய வக்பு சட்ட திருத்தத்தில் என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த போராட்டம்லாம் ஏன் நடக்குது, இந்த பிரச்சனைகள்லாம் ஏன் நடக்குதுங்கிறத நீங்கள் ஓரளவுக்கு புரிஞ்சிக்க முடியுங்கிறத நான் நம்புகிறேன். அதனால் இந்த பதிவை நான் போடுறேன். ஓகே, பதிவுக்குள்ளே போகலாங்களா? அனைவருக்கும் வணக்கம். எப்படி நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். வக்பு சட்ட திருத்தம் என்ன சொல்லுகிறது? அதாவது மத்திய அரசு புதுசாக கொண்டு வந்திருக்காங்களா வ வக்பு புதிய சட்ட திருத்தம் மசோதா, அது நாடாளுமன்றத்தில் நிறைவேறிருக்குல்ல, அதை பற்றி புதிய விதியில் என்னென்ன சொல்லியிருக்காங்கிறத நம்ம கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். ரெண்டு நாளைக்கு முன்னாடியே இந்த வீடியோ போட வேண்டியது, அதுக்கு உண்டான சந்தர்ப்பம் இப்போ தான் கிடச்சிது. முதல்ல வக்புன்னா என்னங்கிறத நம்ம தெரிஞ்சுப்போம். வக்பு என்றால் என்ன? வக்பு என்பது இஸ்லாமியர் ஒருவர் தனது சொத்தை நிரந்தரமாக ஒதுக்கி அதன் வருமானத்தை சமுதாய நலனுக்காக பயன்படுத்தும் மத அடிப்படையிலான தானப்பணியாகும். இப்படிப்பட்ட தானமாக்கப்பட்ட சொத்து அதை வந்து திரும்ப அவங்க விற்கலாம் முடியாது. அவற்றின் பயன்பாடும் கட்டுப்பாடுகளும் வக்பு வாரியத்தின் வழியாகவே நடைபெறும். வக்பு என்ற வார்த்தை வந்து அரபு மொழியிலிருந்து வந்தது. அதன் பொருள் ஓரிடத்தில் நிறுத்துதல் அல்லது நிரந்தரமாக ஒதுக்குதல் ஆகும். இப்போ அந்த வக்புங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம மற்ற மற்றவங்களாம் வச்சுருக்காங்களா அறக்கட்டளை மாரி, அது வந்து முஸ்லீமுக்கான அது ஒரு அறக்கட்டளை மாரி தான். அது வழியாக பல ஏழைங்களுக்கு நிறைய உதவி பண்ணுறாங்க, நிறைய தான தர்மங்கள் பண்ணுறாங்க. அவங்களும் வந்து அந்த பார்த்திங்கன்னா தானமாக வாங்கப்பட்ட சொத்துக்களை வந்து அந்த விற்கலாம் முடியாது. அதன் வழியாக வர்ற வருமானத்தை வந்து ஏழைங்களுக்கும் நிறைய நல்ல காரியங்களுக்கும் பயன்படுத்திட்டு வராங்க. அதை முஸ்லீம் அந்த வக்பு வந்து நிறையா செஞ்சுட்டு தான் வராங்க. இப்போ அதை வந்து அந்த வக்பு வாரியத்தோட சட்ட திருத்தத்தை வந்து இப்போ வந்து மத்திய அரசு வந்து சில திருத்தங்களை கொண்டு வந்திருக்கு. சில திருத்தங்கள்னு இல்லை, நிறைய திருத்தங்கள். அது என்னங்கிறத வந்து இப்போ நம்ம பார்ப்போம். ஓகேங்களா?
வக்பு சட்ட திருத்தம் இதற்கான மசோதா வந்து மத்திய அரசு நாடாளுமன்றத்தில் அறிமுகம் செய்த போதே வந்து எதிர்கட்சிகள்லாம் கடுமையாக எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இதையடுத்து அந்த மசோதா வந்து நாடாளுமன்ற கூட்டுக்குழுவுக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. அங்கும் கடு விவாதங்கள் நடைபெற்றது. பின்னர் நாடாளுமன்ற கூட்டுக்குழு சில பரிந்துரைகளுடன் மசோதாவை மத்திய அரசுக்கு அனுப்பி வைத்தது. இதையடுத்து நாடாளுமன்றத்தில் இரு அவைகளிலும் எதிர்க்கட்சிகள் கடுமையான எதிர்ப்புகளுக்கிடையே வக்பு சட்ட திருத்த மசோதா நிறைவேறியது. இந்த மசோதாவுக்கு ஜ ஜனாதிபதி திரௌபதி முர்மு ஒப்புதல் கொடுத்து விட்டார். இதனால் அது சட்டமாகி போச்சு. என்னதான் இந்த வக்பு வாரியத்துக்கு எதிர்கட்சிகளும் மற்ற அமைப்புகளும் எவ்வளோதான் எதிர்ப்பு தெரிவித்தாலும் அவங்களுக்குள்ள பெரும்பான்மையை வச்சு இப்போ அந்த சட்டத்தை வந்து மத்திய அரசு வந்து நிறைவேற்றிடுச்சு. புதிய சட்டம் கொண்டு வந்திருக்கு. அந்த புதிய சட்டத்தில் முப்பத்தி நாலு பிரிவில் வந்து திருத்தம் பண்ணியிருக்கு. அந்த முப்பத்தி நாலு பிரிவுகளில் வந்து அந்த மத்திய அரசு என்ன திருத்தம் பண்ணியிருக்காங்கிறத இப்போ நம்ம ஒவ்வொன்றா பார்ப்போம். மத்திய அரசு இந்த சட்டத்தில் முப்பத்தி நாலு பிரிவுகளை திருத்தம் செய்துள்ளது. மூணு புதிய பிரிவுகளை சேர்த்துள்ளது. ஐந்து புதிய ஐந்து பிரிவுகளை வந்து நீக்கியிருக்காங்க. அதன்படி சட்டத்தில் கொண்டு வரப்பட்டுள்ள முக்கிய அம்சங்கள் என்னென்னு இப்போ நம்ம பார்ப்போம். வக்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு என்பதற்கு பதிலாக ஒருங்கிணைந்த வக்பு மேலாண்மை அதிகாரமளித்தல் செயல்திறன் மற்றும் மேம்பாட்டு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சுன்னு பெயர் மாற்றிருக்காங்க. வக்பு சொத்தினை தானமாக கொடுப்பவர் குறைந்தது ஐந்து ஆண்டுகள் முஸ்லீமாக இருக்க வேண்டும். அவர் அந்த சொத்துக்கு உரிமையாளராகவும் இருக்க வேண்டும். அதன்படி வேறு மதத்தினர் மற்றும் ஐந்து ஆண்டுகளுக்குள் முஸ்லீமாக மதம் மாறியவர்கள் சொத்துக்கள் வக்பு சொத்தாக இனி மாற்ற முடியாது. ஒரு சொத்துக்கு உரிமை இல்லாதவர் வக்புக்கு சொத்து கொடுக்க முடியாது. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, வக்புக்கு வந்து சொத்து கொடுக்குறவங்க வந்து அஞ்சு ஆண்டுகள் முஸ்லீமாக இருக்கணும்னு சொல்கிறாங்க. அதே சமயத்தில் வேறு மதத்திலிருந்து முஸ்லீம் மதத்துக்கு மாறினவங்க அந்த அஞ்சு ஆண்டுகளுக்குள்ள அவங்க சொத்தை வந்து முஸ்லீம் அதை வக்புக்கு கொடுத்தாக்கா அது வந்து வக்பு சொத்தாக கரு கருத முடியாது. அந்த சொத்துக்கு வந்து முழுமையாக வந்து அவர் வந்து உரிமையாளராக இருக்கணும்னு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்ததுக்கு பத்திரப்பதிவு. ஒரு சொத்தை மக்களால் பயன்படுத்தப்பட்டு வந்ததை கொண்டு வக்பு என கூறும் பழைய வரலாற்று அம்சத்தை வந்து புதிய விதியில் நீக்கியிருக்காங்க. அரசு சொத்துக்கள் எந்த சூழ்நிலையிலும் வக்பு சொத்தாக கருதக்கூடாது. அரசு சொத்தை வக்பு உரிமை கோரினால் அது தொடர்பாக கலெக்டர் விசாரணை செய்து மாநில அரசுக்கு தகவல் தெரிவிக்க வேண்டும். முன்னர் ஒரு சொத்தினை வக்பு என்றாலே அது வக்பு சொத்தாக மாறிவிடும். ஆனால் இனி வக்பு சொத்து என்றால் அதற்கு உரிய முறையில் பத்திரப்பதிவு செய்ய வேண்டும். பத்திரப்பதிவு செய்யாத சொத்துக்கள் வக்பு சொத்துக்களாக மாறாது. வக்பு சொத்து பதிவு செய்வதற்கு முன்னர் அந்த சொத்தின் உரிமை மற்றும் தகவல்களை கலெக்டர் சரிபார்த்து ஒப்புதல் அளிக்க வேண்டும். முன்னெல்லாம் வந்து வக்பு சொத்துன்னு இருந்தாக்கா அது வக்பு சொத்துட்டா அவங்களோட சொத்துன்னு ஆகிடும். இப்போ முன்ன மாரி கிடையாது. எல்லாத்தையும் வந்து கலெக்டர் சரி பார்த்து அதை சரி பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இணையதளத்தில் பதிவு. வக்பு சொத்து என்றால் அது பத்திரப்பதிவு செய்யப்பட்டு மத்திய அரசின் இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யப்பட வேண்டும். அப்படி செய்யாத சொத்துக்கள் இது வக்பு சொத்து என்று கோர்ட்டில் வழக்கு தாக்கல் செய்ய முடியாது. அதாவது முறையாக வந்து வக்பு சொத்துன்னா அது வந்து பத்திரப்பதிவு செஞ்சுருக்கணும்னு சொல்கிறாங்க. அப்படி பத்திரப்பதிவு செய்யாத சொத்தை வந்து வக்பு சொத்துன்னு சொல்லி கோர்ட்டில் வந்து கேஸ் போட முடியாது. அதாவது வேற ஒருத்தவங்க வந்து வக்பு சொத்தை வந்து ஆண்டுக்கிட்டு இருக்காங்க, அனுபவிச்சுட்டு இருக்காங்கன்னா அதில் அது வக்பு சொத்து, அதை வந்து அவர் அனுபவிச்சிருக்காரு, கேட்டால் கொடுக்க மாட்டுறாரு, தகராறு பண்ணுறா அப்படின்னாங்க அது வந்து வக்பு சொத்துன்னு பத்திரப்பதிவு பண்ணியிருந்தால் தான் கோர்ட்டில் கேஸு போட்டு அதை வந்து நீங்கள் வந்து திரும்ப மீட்டுக்க முடியும் அப்படின்னு அந்த புதிய விதியில் சொல்கிறாங்க. ஒரு சொத்தை வக்பு சொத்தாக அறிவிக்கும் அதிகாரம் முன்பு வக்பு வாரியத்திற்கு இருந்தது. அது நீக்கப்பட்டுள்ளது. இனி ஒருவர் தனது சொத்தின் உரிமையை நிரூபித்து அதனை வக்புக்கு பதிவு செய்து கொடுத்தால் மட்டுமே அது வக்பு சொத்தாக மாற முடியும். முன்னெல்லாம் என் சொத்து தான் இது அப்படின்னு சொல்லி வக்புக்கு எழுதி கொடுப்பாங்க, அது வக்பு சொத்தாயிடும். ஆனால் இப்போ அப் இப்போ அப்படி இல்லை. அது வந்து அவரோட சொத்து தான் அப்படின்னு சொல்லி நிரூபிச்சுட்டு அது நி நிரூபணம் ஆனால் மட்டும்தான் அந்த வக்புக்கு வந்து அந்த சொத்தை வந்து அவங்க கொடுக்க முடியும். ஒரு நிலம் வக்பு சொத்தாக மாறும்போது அது அது குறித்து தொண்ணூறு நாட்களுக்கு முன் தொண்ணூறு நாட்களுக்கு முன் பத்திரிகைகளில் அறிவிப்பு வெளியிட வேண்டும். அனைத்து வக்பு சொத்துக்களும் மத்திய அரசின் இணையதளத்தில் பதிவு செய்ய வேண்டும். அதில் சொத்து நிலவரம், வருமானம், வழக்கு போன்ற அனைத்து விவரங்களும் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ என்னென்னா அந்த சொத்துலாம் இருக்குல்ல, அதில் உள்ள பதிவை வந்து இணையதளத்தில் பதிஞ்சு அதோட நிலவரம் என்ன, அது வருமானம் என்ன போன்ற அனைத்து விவரத்தையும் வந்து பதிவு பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அலால் அவுலாத் வக்பு பிரிவின்படி வக்புக்கு சொத்து தானம் கொடுக்கும் பொழுது அந்த சொத்தின் பயனாளிகளாக நன்கொடை அளிப்பவரின் வாரிசுகள் இருக்க வேண்டும் என்பது விதி. இனி அந்த வாரிசுகளில் பெண்கள் இருக்க வேண்டும், அவர்களை தவிர்க்கக்கூடாது. என்னன்னா இப்போ ஒரு சொத்தை வந்து வக்புக்கு வந்து தானமாக கொடுக்குறாங்கன்னா அவர் மட்டுமே உரிமையாளராக சொல்ல முடியாது. அவரோட வாரிசுகள் இருக்காங்களா, அவங்களும் வந்து அதில் இருக்கணுங்கிறத ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. அதோட இப்போ வந்து அதில் பெண்களும் அவங்களுக்கு வாரிசுகள் பெண்களும் இருக்காங்களா, அவங்களும் அதில் இருக்கணும், அவங்களும் அதை வந்து வக்புக்கு கொடுக்கறதுக்கு சம்மதிக்கணும் அப்படிங்கிறத வந்து புதிய விதியில் சொல்லியிருக்காங்க. மேல்முறையீடு. இதுவரை சர்வே கமிஷனர் செய்து வந்த வக்பு சொத்துக்களுக்கான கணக்கெடுப்பு இனி கலெக்டர் மூலமாகவே நடக்கும். இதுவரை சொத்து தொடர்பாக வக்பு தீர்ப்பாயத்தின் முடிவே இறுதியானது. அதனை எதிர்த்து நாம் எந்த கோர்ட்டுக்கும் செல்ல முடியாது. ஆனால் இனி அந்த தீர்ப்பை எதிர்த்து ஹைகோர்ட்டில் தொண்ணூறு நாட்களுக்கு மேல் முறையீடு செய்து நிவாரணம் தேடிக்கொள்ளலாம். வக்பு வாரிய நிர்வாகத்தில் ரெண்டு முஸ்லீம்கள் அல்லாத நபர்கள் சேர்க்கப்பட வேண்டும். பெண்கள் அதில் முக்கியமாக இடம்பெறணும்னு சொல்லியிருக்காங்க. வக்பு வாரியத்தில் ஷியா, சன்னி, போக்ரா, அக்காக்கனி உள்ளிட்ட சமுதாயங்களுக்கு தனித்தனி பிரதிநிதித்துவம் வழங்கப்பட வேணும்னு சொல்லியிருக்காங்க. மேலும் போக்ரா, அக்காக்கனி பிரிவினருக்கு மாநில அரசு தனி வக்பு வாரியங்களாக அமை அமைச்சு அனுமதி கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. வக்பு வாரியம் மாதத்திற்கு ஒரு முறை, வக்பு வாரியம் வந்து மாதத்துக்கு ஒரு முறை வந்து கட்டாயமாக கூட்டம் நடத்தணும்னு புதிய விதியில் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இப்போ வந்து மீட்பு நடவடிக்கைகள். நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு நீக்குவதற்கான சட்டப்பிரிவு நீக்கப்பட்டுள்ளது. வக்பு நிர்வாக அதிகாரி பணியிடத்தில் துணை செயலாளர் பதவிக்கு மேல் உள்ள அதிகாரியை நியமிக்க வேண்டும். மேலும் வக்பு தீர்ப்பாயத்தில் மாவட்ட நீதிபதி மற்றும் இணை செயலாளர் தரத்தில் ஒருவர் கட்டாயமாக உறுப்பினராக இருக்கணும்னு புதிய விதியில் சொல்லியிருக்காங்க. வக்பு சொத்துக்களை சட்டவிரோதமாக மாற்றினாலோ விற்பனை செய்தாலோ அந்த குற்றங்களுக்கு இனி கடுமையான தண்டனைகள் விதிக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. தனிநபர்கள் நிறுவனங்களிடம் சிக்கியுள்ள வக்பு சொத்துக்களை மீட்பதற்கான நடவடிக்கைகளை இனி தடையின்றி வக்பு வாரியம் மேற்கொள்ளலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஏற்கனவே வந்து வக்பு வாரியத்தோட சொத்துக்களை வந்து அனுபவிச்சுக்கிட்டு அதுக்கு எந்த விதமான வாடகை காசு தராமல் இழுத்தடிச்சிட்டு வராங்களா, இனிமேல் அவங்க மேலே கேஸை போட்டு அந்த சொத்துக்களை வந்து மீட்டுக்கலான்னு சொல்லியிருக்காங்க. வக்பு நிர்வாகத்தில் ஒருங்கிணைந்த நடைமுறையை கொண்டு வர மத்திய அரசு விதிமுறைகளை உருவாக்கும் அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது. புதுசாக அந்த அதிகாரம்லாம் வந்து மத்திய அரசு வந்து கொண்டு வந்திருக்கு. தடை செய்யப்பட்ட அமைப்புகளில் உறுப்பினராக இருப்போர் முத்தவல்லியாக ஆக முடியாது. மேலும் அவருக்கு குறைந்தது இருபத்தி ஒரு வயது, குற்றவியல் தண்டனை இல்லாதவராகவும் மனநலம் பாதிக்கப்படாதவராகவும் இருக்க வேண்டும். முன்னர் நீக்கப்படாதவராகவும் இருக்க வேண்டும். மேலும் ரெண்டு ஆண்டுகள் கணக்குகளை தாக்கல் செய்யாத முத்தவல்லிகளை பதவியிலிருந்து வக்பு வாரியம் நீக்கலாம். முத்தவல்லி என்ன யாருன்னு கேட்டீங்கன்னா, வக்பு வாரிய சொத்துக்களை வந்து நியமிக்கிற அந்த தலைவர் தான் வந்து முத்தவல்லின்னு அந்த வக்பு வக்பு வாரியத்தில் முஸ்லீம் அந்த இது சொல்கிறாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, தடை செய்யப்பட்ட அமைப்பு, அதாவது தீவிரவாதம் மற்ற சமூகத்துக்கு விரோதமான அவங்கெல்லாம் வந்து இருந்தாக்க, உறுப்பினராக இருந்தாக்கா, முஸ்லீம் அந்த வக்பில் உறுப்பினர் இருந்தாக்கா அவங்க வந்து முத்தவல்லி ஆக முடியாது. அவங்க வந்து மேலும் மனநலம் பாதிக்கப்படாத இருக்க வேண்டும். இது வரைக்கும் முத்தவல்லியாக இருந்தவங்க வந்து ரெண்டு ஆண்டுகள்லேருந்து கணக்கெல்லாம் தாக்கல் பண்ணாதவங்க இருந்தாக்கா அவங்களுக்கு அந்த அதிகாரம் இல்லை. அந்த வக்புலேருந்து நீங்கள் அவங்கள வந்து பதவி நீக்கம் செய்யலாம். அந்த முத்தவல்லி அதை சரியாக கணக்கு காட்டாத முத்தவல்லி வந்து நீங்கள் பதவி நீக்கம் செய்யலாம் அப்படின்னு இந்த சட்ட திருத்தத்தில் கொண்டு வந்திருக்காங்க. ஓகேங்களா? ஓகே, இப்போ நம்ம முக்கியமான விஷயத்துக்கு வருவோம். வக்புக்கு சொத்துக்கள் எவ்வளோன்னு நீங்கள்லாம் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இந்த இந்தியாவில் இருக்கிற வக்பு வாரியத்திடம் தற்போது இந்தியா முழுவதும் ஒம்பது புள்ளி நாலு லட்சம் ஏக்கர் பரப்பளவில் எட்டு புள்ளி ஏழு லட்சம் சொத்துக்கள் உள்ளன. இதன் மதிப்பு சுமார் ஒன்று புள்ளி ரெண்டு கோடியை தாண்டும்னு மதிப்பு போட்டிருக்காங்க மத்திய அரசு. நல்லா கேட்டுக்குங்க. வக்பு வாரியத்திடம் தற்போது இந்தியா முழுவதும் ஒம்பது புள்ளி நாலு லட்சம் ஏக்கர் பரப்பளவில் எட்டு புள்ளி ஏழு லட்சம் சொத்துக்கள் உள்ளன. இதன் மதிப்பு சுமார் ஒன்று புள்ளி ரெண்டு லட்சம் கோடியை தாண்டும்னு கணக்கு போட்டிருக்காங்க. இந்தியாவில் இராணுவம் மற்றும் இந்திய ரயில்வேக்கு அடுத்தபடியாக மிகப்பெரிய நிலை நில உரிமையாளராக வக்பு வாரியம் உள்ளது. என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்தியாவிலேயே என்ன இராணுவத்துக்கு இந்திய ரயில்வேக்கு மட்டும்தான் மிகப்பெரிய நிலப்பரப்பு இருக்குது. ஆனால் இந்த நிலப்பரப்புக்கு ஈடாக இந்த வக்பு வாரியத்தின் நில நிலம் நிறையா இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்தியாவில் இராணுவம் மற்றும் இந்திய ரயில்வேக்கு அடுத்தபடியாக மிகப்பெரிய நில உரிமையாளராக வக்பு வாரியம் உள்ளது. வக்பு வாரியத்தின் கீழ் எட்டு லட்சத்து எழுபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூற்றி அஞ்சு அசையா சொத்துக்களும் பதினாறாயிரத்தி எழுநூற்றி பதினாறு அசையும் சொத்துக்களும் பதிவு செய்யப்பட்டுள்ளன. மேலும் மூணு லட்சத்து ஐம்பத்தி ஆறாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஓரு வக்பு தொழில்பேட்டைகள் வக்பு வாரியத்தின் கீழ் பதிவு செய்யப்பட்டுள்ளன. அதாவது ஒரு லட்சத்து நாற்பத் நாற்பதாயிரத்தி எட்நூற்றி மூணு விவசாய நிலங்களும் ஒரு லட்சத்து நாற்பதாயிரத்தி எட்நூற்றி மூணு விவசாய நிலங்களும் முப்பத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி ரெண்டு தர்காக்களும் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஒம்பது அடக்க தலங்களும் தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி பதினேழு வீடுகளும் ஒரு லட்சத்து பத்தொம்போதாயிரத்தி எட்நூற்றி இருபது மசூதிகளும் அறுபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு காலி மனைகளும் ஒரு லட்சத்தி பதிமூணாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி மூணு வணிக கடைகளும் உள்ளிட்ட பதினே பல்வேறு சொத்துக்களும் இருக்கிறதா கணக்கெடுத்திருக்காங்க. அப்பா, பயங்கரமாக இருக்குது பார்க்கும்போது. ஆனால் நல்ல விஷயந்தான். ஏன்னா வக்பு வாரியங்கிறது நல்ல பணிகள்லாம் செஞ்சுட்டு வராங்க. அதில் சில முறைகேடுகள்லாம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மத்திய அரசு இந்த புதிய சட்டத்தை கொண்டு வரதா சொல்லியிருக்காங்க. அது அதை பார்த்தீங்கன்னா அந்த வக்பு வாரியத்தில் இருக்கிறவங்களுக்கும் அந்த சமூகத்தில் இருக்கிறவங்களுக்கும் அது சில பாதிப்புகளை ஏற்படுத்ததா சொல்கிறாங்க. அதனால் நம்ம அதுக்குள்ளே போக வேண்டாம். இவ்வளோ தூரம் இவ்வளோ பெரிய சொத்து வந்து வக்பு வாரியத்திட்ட இருக்குது. இது பெருமைக்குரிய விஷயம் தான். ஏன்னா நல்லதுக்கு தானே அவங்க பயன்படுத்த போகிறாங்க. இந்த வக்பு வாரிய சொத்துக்களை வந்து மத்திய அரசு வந்து ஒரு தனி இணையதளமே உரு உருவாக்கியிருக்காங்க. இந்த அந்த இணையதளத்தில் தான் இந்த சொத்துக்களோட பட்டியல் வந்து இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இப்போ வந்து வக்புன்னா என்ன, இந்த வக்பு வாரியம் என்ன, இந்த வக்பால் என்ன இது பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம இது பண்ணியிருக்கோம் இல்லையா? இப்போ வந்து வக்பை பற்றி இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு எல்லாருக்கும் முக்கியமாக தெரிஞ்சிருக்கும். இந்த என்னடா பிரச்சனை நடந்துட்டு போயிட்டுருக்க, சில பேர் வந்து வக்புன்னு என்ன, வக்பு பிரச்சனை அந்த பிரச்சனை இருந்துன்னு சொல்கிறாங்கன்ட்டு நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கேன். இப்போ வக்புன்னா என்ன, அதோட சூழ்நிலை என்ன, அதோட நிலைகள்னா என்ன அப்படிங்கிறத ஓரளவுக்கு நீங்கள் எல்லாருக்கும் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய மேலான கருத்துக்களை பதிவாக போடணுன்னு நான் உங்கள்கிட்ட வேண்டிக்கிறேன். மிக்க நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.